இலங்கையில் இன்று அமைச்சரவை அமைக்கப்பட்டிருக்கிறது. 21 பேரை கொண்ட இந்த அமைச்சரவை இன்று காலை பதவியேற்றுக் கொண்டது. ஜனாதிபதி anura kumara dissanayake முன்னிலையில் இந்த அமைச்சரவை இன்று அமைக்கப்பட்டு அதற்கான பொறுப்புகளும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த 21 அமைச்சர்கள் பட்டியலின் போது மலையகத்துக்கு 2 இடங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழர்களுக்கு இந்த 2 இடங்களும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. கடற்றொழில் அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகரன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் நீண்ட காலமாக JVPயின் அங்கத்தவராக இருந்து வந்தவர். யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தி இயங்குவதற்கும் அங்கு 3 ஆசனங்களை பெறுவதற்கும் இவரின் உழைப்பு முக்கியமானதாக கருதப்படுகிறது. அத்துடன் வடக்கு மக்களின் முக்கிய பிரச்சனையான கடற்றொழில் பிரச்சனையை அணுகக்கூடிய ஒரு ஆளுமை கொண்டவர் என்ற அடிப்படையிலேயே அவருக்கு கடற்றொழில் அமைச்சு பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த அமைச்சு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதனை தவிர மகளிர் விவகார அமைச்சு மலையகத்தைச் சேர்ந்த பெண்ணான சரோஜா சாவித்ரி போல்ராஜுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது மலையகத்தை பொறுத்தவரையில் முக்கியமான ஒரு மைல்கல்லாகும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் மலையகத்தில் இதுவரை இருந்து வந்த ஆட்சியாளர்களின் செல்வாக்கை தேசிய மக்கள் சக்தி குறைத்திருக்கிறது என்ற கருத்தும் வெளியாகியிருக்கிறது. இதனை தவிர அரசாங்கத்தில் பல்வேறு அமைச்சுக்களின் பொறுப்புகளில் உரியவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஒவ்வொரு துறைக்கும் முறையானவர்கள் அத்துடன் அனுபவமிக்கவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அந்த அடிப்படையில் 21 அமைச்சர்களும் தங்களது கடமைகளை பெரும்பாலும் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் எதிர்வரும் 21ஆம் தேதி நாடாளுமன்றம் கூட்டப்படவிருக்கிறது. அன்றைய நாடாளுமன்ற அமர்வில் ஜனாதிபதி anura kumara dissanayake தமது கொள்கை விளக்க உரையை ஆற்றவிருக்கிறார். இலங்கையின் ஜனாதிபதி anura kumara dissanayake எதிர்வரும் டிசம்பர் மாதத்தில் India வுக்கு செல்லவிருக்கிறார். ஏற்கனவே இதற்கான அழைப்பு இந்திய அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் கூட நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதால் அந்த பயணம் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நிறைவடைந்த நிலையில் anura kumara dissanayakவின் முதலாவது வெளிநாட்டு பயணம் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த பயணத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இலங்கை மற்றும் இந்திய உறவுகள் குறித்து anura kumara dissanayake விரிவான பேச்சுவார்த்தையை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் ஏற்கனவே தேர்தல் பிரசாரங்களின் போது தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த இந்திய எதிர்ப்பு திட்டங்கள் தொடர்பான விடயங்களும் இதன் போது பேசப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வடக்கின் கடற்றொழில் விடயம் முக்கிய இடத்தை பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய மீனவர்கள் தொடர்ந்தும் அத்துமீறல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதால் வடபகுதி கடற்றொழிலாளர்கள் பாதிக்கப்படுவது குறித்து இதன் போது பேசப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதியின் விஜயத்தின் போது பெரும்பாலும் கடற்றொழில் அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கும் ராமலிங்கம் சந்திரசேகரனும் அதில் இணைந்து கொள்வார் என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. India வின் மணிப்பூரில் தொடர்ந்தும் வன்முறைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதுவரையில் அங்கு பலர் உயிரிழந்திருப்பதாகவும் 6 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கடந்த ஒரு வருட காலமாக மணிப்பூரில் தொடர்ந்தும் வன்முறைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இரண்டு சமூகங்களுக்கிடையில் ஒதுக்கீடு தொடர்பாக இடம்பெற்ற மோதல் பின்னர் வன்முறையாக மாறி தொடர்ந்தும் இரண்டு சமூகங்களுக்கிடையிலும் உயிர் சேதங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனினும் இதற்கு உரிய தீர்வை இன்னும் இந்திய அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு வருகிறது. கடந்த தேர்தலின் முன்னரும் இந்த குற்றச்சாட்டு காரணமாக Modi யின் அரசாங்கத்துக்கு பாரிய அழுத்தங்கள் எதிர்க்கட்சியினால் வழங்கப்பட்டிருந்தன. பெரும்பாலும் பிரதமர் Modi வெளிநாடுகளுக்கு பயணங்களை மேற்கொள்கின்ற போதும் வன்முறையால் பாதிக்கப்பட்ட மணிப்பூருக்கு அவர் பயணங்களை மேற்கொள்வதில்லை என்ற குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள மணிப்பூரின் நெருக்கடி நிச்சயமாக முன்னர் கையாண்ட அந்த உத்தியை Modi கையாள மாட்டார் என்றும், ஏனெனில் தற்போது சிறுபான்மை அரசாங்கமாக இருக்கும் Modi யின் அரசாங்கம் ஏனைய துணை கட்சிகளின் ஆலோசனைகளுக்கு அமைய மணிப்பூர் விடயத்தை விரைவாக கையாளும் என்றும் இந்திய தரப்புகள் தெரிவிக்கின்றன.